வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சம் கர்மா தொடர்பு படுத்தி விளக்கம் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். கர்மாவை அனுபவித்து முடிக்க இன்னும் இருக்கிறது என்றால் பிரபஞ்ச விதிகள் காத்திருந்து வேலை செய்யுமா? கர்மாங்கிறது ஒரு தீர்மானிக்கப்பட்ட விஷயமா கிடையாது. அதாவது சேர்க்கப்பட்டது. கர்மான்னு சொல்லணும்னா நாம் செய்த செயல்களுடைய விளைவுகள், உணர்வுகள் தொகுப்பாக நமக்குள்ளே இருக்கும் எப்போவுமே. அது ஒரு விதமாக எப்போவுமே இயங்கிக்கிட்டு இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளோட ஹேபிட்ஸ் கூட அது சார்ந்து வர்றது தான். அப்போ அதெல்லாம் என்ன செய்யும்னா, நாம் செஞ்ச செயல்களுக்கு பதில் விளைவுகளை கொடுக்கறதுக்காக அது நமக்குள்ளேயே அப்படியே இருக்கும். ஆனால் அதெல்லாம் தீர்மானிக்கப்பட்டுருச்சு, அதை தவிர்த்து அதை தாண்டி நம்ம எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் அந்த கர்மாவை தாண்டி நம்ம செயல் செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு போதுமான அளவுக்கு விழிப்பு வேணும். அந்த விழிப்பு இருந்தால் நாம் ஏன் இந்த செயலை இப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிற ஒரு கேள்வி வரும். ஏன்னா அந்த கர்மாவுடைய வேலையே அதுதான். நீங்கள் ஒரு செயலை பார்க்கும்போது, ஒரு விஷயத்தை செய்யும்போது நீங்கள் ஹேண்டில் பண்ணுற அந்த விதத்தை தீர்மானிக்கிறது கர்மா தான். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு கவனம் வந்துருச்சு அப்படின்னா, நான் என்ன செய்கிறேன், அதை எப்படி செய்கிறேன், அதை எப்படி உணர்றேன், எப்படி அந்த செயல்களை வெளிப்படுத்தும் போது நான் வெளி செயல்களை எப்படி செய்கிறேன், மனசுக்குள்ளே எப்படி செய்கிறேன்னு எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு ஒரு கவனம் வந்துருச்சு அப்படின்னா பிரபஞ்சம் எந்த அளவுக்கு துல்லியமாக வேலை பார்க்குது அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இந்த இயற்கை விதிகள் எல்லாமே செயல்படுறதுனால உருவாகக்கூடியது தான் கர்மாவும் கூட. ஏன்னா அந்த மெமரி பேஸ் தான் இங்கே எல்லாத்தையுமே இயக்கிக்கிட்டு இருக்கு. அதனால் பிரபஞ்சம் தனியானது, கர்மா தனியானதுங்க மாதிரி நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டாம். இப்போ பிரபஞ்சத்துக்கிட்டே நம்ம ஒரு விஷயத்தை கேட்கும்போது நம்ம பார்க்குற அந்த காட்சிகள், நம்ம கேட்குற அந்த அஃபர்மேஷன் இல்லை பிரார்த்தனை, இதெல்லாம் கூட ஒரு கர்மாவாக தான் உருவாக்கப்படுது. எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வேணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், செழிப்பாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நாம் கேட்குற ஒவ்வொரு விஷயங்களுமே ஒரு புது கர்மாவை தான் நமக்குள்ளே உருவாக்குது. ஏன்னா நம்ம ஒரு புது செயலை தொடங்குறோம், புது செயல்களை பற்றி சிந்திக்க தொடங்குறோம். ஸோ அந்த இடத்துல இருந்து கர்மா உருவாகுது. அது நல்ல கர்மாங்கிறதுனால நமக்கு அது நல்ல விளைவுகளை உருவாக்குது. அப்போது பிரபஞ்சம் நம்ம வாழணும் அப்படின்னாலே கர்மா வேணும். செயல்கள் அப்படிங்கிறது தான் விஷயங்களே. ஸோ கர்மாவையும் இதையும் நம்ம பிரித்து பார்க்க முடியாது. ஒன்றோட ஒன்று தொடர்பு பட்டு இயங்கக்கூடியது. இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லை. அப்போது இதெல்லாம் பூரணமாக கர்மாவை பூரணமாக அழிச்சிட்டு பிரபஞ்சத்தோட சரணடைகிறதுங்கிறது ரொம்ப பெரிய, அது முக்தி நிலை சார்ந்தது. அது நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கர்மா அப்படிங்கிறத சார்ந்து சில விஷயங்களை யோசிக்கிறத விட்டுட்டு, இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், தாக்கங்கள் இருக்கும், நிறைய நம்ம கடுமையாக முயற்சி பண்ணால் கூட சில விஷயங்கள் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் நடக்கும். ஆனால் நாம் அதெல்லாம் ஏற்றுக்கும் போது எல்லாமே ஈஸியாக வழிவிடுறதை உங்களால் பார்க்க முடியும். அதுதான் இங்கே முக்கியமானது. கர்மாவை எதிர்க்காதீங்க. எனக்கு இந்த விஷயம் நடக்கக்கூடாது, நான் ஏன் கஷ்டப்படணும், நான் கஷ்டமே படக்கூடாது, நான் தோல்வியே அடையக்கூடாதுன்னு நீங்கள் எப்போ கர்மாவை எதிர்க்கிறீங்களோ அது இன்னும் பலமடையும். இன்னும் அது வந்து உங்களை விட்டு அழிஞ்சு போகாமல் மறுபடியும் மறுபடியும் உங்களை தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். கர்மாவை கழிக்கிறதுக்கு சிறந்த வழி அதை அனுமதிக்கிறது மட்டும்தான். அதை அனுமதிச்சிட்டோம் அப்படின்னா நமக்குள்ளே ஒன்று நடக்கும். அதை அனுபவிப்போம், அதை கஷ்டப்படுவோம், வருத்தப்படுவோம், இல்லை பயப்படுவோம், ஏதோ ஒன்று செய்வோம். அந்த கர்மா வந்து அப்படி உள்ளுக்குள்ளே அனுமதிக்கும் போது அது ஒரு அனுபவமாக வெளிப்பட்டுருச்சுன்னா அந்த கர்மா வந்து நம்மளை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் அதோட தாக்கங்கள் நிச்சயம் இருக்காது. அதனால் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய இலக்குகளை நோக்கி போய்கிட்டே இருக்கலாம். கர்மாவை கழியும் வரைக்கும் நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எல்லாமே பிரபஞ்சம் சார்ந்தது. நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் மனசில் நிறுத்திட்டு தொடர்ந்து முன்னேறி போய்கிட்டே இருங்க. ஏன்னா சவால்கள்ங்கிறது சாதாரணமான விஷயம், ஒரு எதிர்பாராத சூழல்கள் அப்படிங்கிறதும் சாதாரண விஷயம். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நன்றி. நான் ஒரு செயல் செய்யணும்னு ஒரு வழியில் போகிறேன். பட் சுற்றி இருக்கிறவங்க இந்த வழியில் போகாத, இதில் போனால் வின் பண்ண முடியாதுன்னு அவங்க ஒரு வழி சொல்கிறாங்க. எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. நம்ம சரியான பாதையில் போகிறோம்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்க வர்றீங்கன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் சரியான பாதைன்னு ஒன்று இல்லைன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எப்போவுமே எந்த காலத்துலேயுமே சரியான பாதைகள்ங்கிறது தவறான பாதைகளால் உருவாக்கப்பட்டது தான். பல மனிதர்கள் புதுசு புதுசாக சில பாதைகளை அதாவது முயற்சி பண்ணி அவங்க செஞ்ச தவறுகள் மூலமாக எல்லாம் சேர்ந்து தான் சரியான பாதைங்கிறது உருவாச்சு. அப்போது நமக்கு நினச்ச விஷயத்த, நாம் நினச்ச விஷயத்த நாம் நினச்ச பாதையில் போகிறதுக்குன்னு ஒரு கட்ஸ் வேணும். ஏன்னா தோத்துறக்கூடாதுங்கிற பயம்தான் இந்த சரியான பாதையை தேடக்கூடிய மனநிலைமையை உருவாக்குது. அதனால் நீங்கள் எதை தேடுறீங்களோ அது மேலே உங்களுக்கு ஒரு தீர்க்கமான ஒரு காதல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை தொடர்ந்து பயணிங்க. நீங்கள் எந்த பாதையில் போகிறீங்கிறத அது டிசைட் பண்ணும். என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பாதைகள், பிரமாதமான பாதைகள், தனித்துவமான பாதைகள் எல்லாமே உருவாக்கப்படுறது எதனால் அப்படின்னா, நாம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோமோ அது மேலே இருக்கிற நம்மளுடைய ஆழ் விருப்பமும் அந்த காதலும் தான் அந்த விஷயத்தை உருவாக்குது, அந்த பாதைகளை உருவாக்குது. அதனால் எந்த பாதையில் போகிறோம் அப்படிங்கிறத பற்றின எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து முன்னேறி போய்கிட்டே இருங்க. அந்த ஆழ் விருப்பம் உங்களை வழி நடத்தும். ஏன்னா அந்த பிரபஞ்சத்துடைய அந்த தன்மைங்கிறது ஆழ் விருப்பத்துக்கு செவிசாய்க்கும். அதனால் இந்த கன்ஃபியூஷனே உங்களுக்கு வேண்டாம். உங்கள் மனசு சொல்கிறத கேளுங்க. அப்போ தான் உங்களால் தனித்துவமான பாதையில் பயணிக்க முடியும். நன்றி. பொருளாதாரம் உயர ஆழ்மனதின் பங்கு என்ன? சுதர்சன் அவர்கள் கேட்டிருக்கீங்க. பொருளாதாரம் உயர மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் இந்த ஆழ்மனசு, அதாவது கர்மாவை இயக்கக்கூடிய இந்த தொகுப்பு வந்து ரொம்ப முக்கியம்.
கடந்த காலத்துலேயும் சரி, இல்லை நீங்கள் பிறந்ததுலேருந்து நீங்கள் சேர்த்து வச்ச சில விஷயங்களும் சரி, நாம் சேர்த்த செயல்கள், அதாவது சிந்தனைகள் மூலமாக சிந்தித்த செயல்கள், வெளி செயல்கள், இப்படி எல்லாமே சேர்ந்து நமக்குள்ள நிறைய பதிவுகளை, நிறைய விஷயங்களை உருவாக்கி வச்சுருக்கோம். இந்த எல்லாம் சேர்ந்து தான் நமக்குள்ள ஹேபிட்ஸுங்கிற ஒரு விஷயமே உருவாகுது. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு இந்த கடந்த கால விஷயங்கள் தான் பெரும்பாலும் பங்கு வகிக்குது. அப்போது ஒரு செயல் நடக்குது, அதை மனசே ஹேண்டில் பண்ணுது, மறுபடியும் அது ரிப்பீட் ஆகுது, மறுபடியும் இன்னொரு செயல் நடக்குது, அதையும் மனசு அதே வகையில் வந்து ரிப்பீட் பண்ணுது அப்படின்னா தொடர்ந்து இந்த சர்க்கிள் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த இடத்துல நம்மளுடைய ஆழ் மனசு, அதாவது இந்த மெமரி பேக்கேஜுங்கிறத தாண்டி நம்ம செயல் செய்ய முயற்சி பண்ணணும். அதனால தான் எப்போவுமே வந்து சப்கான்ஷியஸை விட கான்சியஸ் ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னா அது ஒரு சேமிப்பு கிடங்கு ஆழ் மனசுங்கிறது. அது வந்து சேமித்து மட்டும்தான் வைக்கும், அதுக்கு சுதந்திரமாக செயல் செய்யலாம் தெரியாது. என்ன உள்ளே இருக்கோ அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ண மட்டும்தான் அதுக்கு தெரியும். ஆனால் கான்சியஸ்னஸ் மட்டும்தான் எது இருக்கணும், எது இருக்கக்கூடாது, எதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, இப்படி ஒரு சுதந்திரமான முடிவெடுக்கிறது எல்லாமே கான்சியஸ்னஸ் தான். ஸோ ஆழ்மனசோட பங்கு உண்மையிலேயே பெருசு தான். ஏன் அப்படின்னா அதுதான் நம்ம நிறைய விஷயங்களை சரியாக வழி நடத்துறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டம்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம அதை நாம் யூஸ் பண்ணணும், அது நம்மளை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துடக்கூடாது. நன்றி.